Welcome to MONEY ROYALE YouTube channel. இன்றைக்கி நம்ம W two M profit ஷேர்லேருந்து ப்ராடக்ட் எனக்கு வந்திருக்கு. அது என்ன ப்ராடக்ட்டுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். எங்களது ரெண்டு ஐடி இருக்குது. அந்த ரெண்டு ஐடிக்கு ஒட்டுக்காக நான் கேட்டிருந்தேன், ரெண்டு ப்ராடக்ட்டும் வந்திருக்கு. ப்ராடக்ட் ஓப்பன் பண்ணலாம் வாங்க. ஆ லெகின்ஸு, டிஷர்ட் சூப்பராக இருக்குங்க. கிளாத் சூப்பராக இருக்குது. வாவ், சிம்பிள் சிம்பிளாக போட்டு நீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம W two M simple போட்டிருக்காங்க, இந்த டி பிராண்ட் சிம்பிள் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஓகே, லெகின்ஸ் பார்த்துடலாம். நல்ல லென்த்து நல்லா இருக்குங்க. லெகின்ஸுமே நல்லா இருக்குது, குவாலிட்டி வா சூப்பராக இருக்குது. பிராண்டட் தான், நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. சிம்பிளாக அந்த எதுவுமே ஒரு இது இல்லாமல் நீட்டாக பண்ணியிருக்காங்க. எலாஸ்டிக் எல்லாம் சூப்பராக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. நன்றி.